பிரிட்டனில் வருகின்ற ஜூலை 4ஆம் தேதி பொது தேர்தல் நடத்தப்படும் என அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் அறிவித்திருக்கிறார். பிரிட்டனின் பிரதமராக தற்போது இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரிஷி சுனக் பதவி வகித்து வருகிறார். பிரிட்டனை பொறுத்தவரை ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொது தேர்தல் நடத்தப்படுவது வழக்கம். தேர்தல் நடக்கும் நாளை அங்கு பிரதமரே தீர்மானிப்பார். அப்படி இருக்கையில் சட்டப்படி அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஜூலை 4ஆம் தேதி அன்றே பொது தேர்தல் நடத்தப்படும் என அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் அறிவித்திருக்கிறார். தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் ரிஷி சுனக்கின் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு பாதகமாக உள்ளன. பிரிட்டனில் 14 ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆட்சியை தொழிலாளர் கட்சி முடிவுக்கு கொண்டு வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.